ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 109 ரூபாய் 10 பைசா. ஒரு கிராமுக்கு 10 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,09,100. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7,180. ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 57,440. ஒரு சவரனுக்கு 240 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 9,502. ஒரு கிராமுக்கு 49 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 76,016. ஒரு சவரனுக்கு 392 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 8,710. ஒரு கிராமுக்கு 45 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 69,680. ஒரு சவரனுக்கு 360 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.